Hi friends, welcome back to newstamilonline. உலகத்துல ஒரு பெரிய ஆச்சரியமான அறிவியல் கண்டுபிடிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். பிரிட்டன்ல மூணு பேரோட மரபணு, அதாவது டிஎன்ஏ கூறுகளை பயன்படுத்தி எட்டு குழந்தைகள் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஏன் ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? ரொம்ப மோசமான ஆபத்தான உடல் நல பிரச்சனைகள், அதாவது நோய்கள் ஒரு குழந்தைக்கு வராம தடுக்க இந்த முறை உதவுமா? இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஷார்ட்டா பார்க்கலாம். பிரிட்டன் விஞ்ஞானிகள் தான் இந்த முறைய முதன் முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு அம்மாவோட கருமுட்டை, அடுத்தது ஒரு அப்பாவோட விந்தணு, இதுக்கு கூடவே வேற ஒரு பெண்ணுகிட்ட இருந்து தானமா பெறப்பட்ட இரண்டாவது கருமுட்டையும் வந்து எடுத்துக்குவாங்க. இந்த மூணையும் சேர்த்துதான் குழந்தைய உருவாக்குவாங்க. ஏன் மூணாவது ஆள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்களா? இதை பற்றி தான் டீட்டெயில்டா நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல மைட்டோகாண்ட்ரியல் நோய் அப்படின்னா என்னன்னு பாத்துடலாம். நம்ம உடம்புல கோடிக்கணக்கான சின்ன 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 செல்ஸ் எல்லாம் இருக்கு. ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாகம் இருக்கு. இதோட வேலை என்னன்னா, நாம சுவாசிக்கிற ஆக்சிஜனையும் நம்ம சாப்பிடுற உணவையும் எடுத்துக்கிட்டு நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியா, அதாவது எனர்ஜியா மாத்தி தரும். இது ஒரு செல்லோட மின் நிலையம், அதாவது பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மைட்டோகாண்ட்ரியால ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதைத்தான் மைட்டோகாண்ட்ரியல் நோய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இந்த நோய் வந்தா என்ன ஆகும்னு தெரியுமா? உடம்புக்கு போதுமான சக்தி கிடைக்காது. அதாவது இதயம் துடிக்க, மூளை வேலை செய்ய, தசைகள் இயங்க சக்தி இல்லாம போகுமா. இதனால மூளை பாதிப்பு, வலிப்பு, பார்வை இழப்பு, தசை பலவீனம், உடம்புக்குள்ள இருக்கிற உறுப்புகள் வந்து செயலிழப்பு, அதாவது ஆர்கான் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் வருமா. சில குழந்தைகள் வந்து பிறந்த சில நாட்கள்ல கூட இறந்து போயிடுவாங்களாம். இந்த மைட்டோகாண்ட்ரியல் நோய் வந்து அம்மா கிட்ட இருந்து தான் குழந்தைக்கு பரவுமா, அப்பா கிட்ட இருந்து பரவாதான். அதனாலதான் ஒருவேளை முதல் குழந்தைக்கோ இல்ல அப்படின்னா அந்த குடும்பத்துல வேற யாருக்காவது இந்த நோய் இருந்தாலும் அடுத்த குழந்தைக்கு இந்த நோய் வராம தடுக்க இந்த புதிய முறையை பயன்படுத்துறாங்களாம். நார்மலி பிறக்கக்கூடிய குழந்தைகள்ல சுமார் ஐயாயிரம் குழந்தைகள்ல ஒரு குழந்தைக்கு வந்து இந்த நோய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த த்ரீ பர்சன் டெக்னிக் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மூன்று நபர் தொழில்நுட்பம் அல்லது மைட்டோகாண்ட்ரியல் மாற்று சிகிச்சை, அதாவது mitochondrial ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி எம்ஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து சில தீவிரமான பரம்பரை நோய்களை வந்து தடுப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஸ்பெஷல் டெக்னிக். இந்த புதிய முறையில பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அவங்களோட உண்மையான அம்மா அப்பா கிட்ட இருந்து தான் அவங்களோட மரபணு வந்து, அதாவது ஜெனட்டிக் ப்ளூ பிரிண்ட் வந்து அந்த டிஎன்ஏ வந்து அதிகமா கிடைக்கும். அதாவது சுமார் ninety nine point nine percentage வந்து அம்மா அப்பா கிட்ட இருந்து தான் கிடைக்குமா. ஆனா அந்த ரெண்டாவது கருமுட்டை கொடுத்த பெண்ணு கிட்ட இருந்து ரொம்ப கம்மியான அளவுல தான் சுமார் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் மட்டும்தான் அந்த மரபணு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ மட்டும்தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். அதாவது அம்மா அப்பாவோட முக்கிய பங்கு ninety nine point nine percentage இருக்கும். குழந்தைக்கு தேவையான பெரும்பாலான மரபணு தகவல்கள் எல்லாமே, அதாவது அந்த டிஎன்ஏ உண்மையான அம்மா மற்றும் அப்பா கிட்ட இருந்து தான் பெறப்படுமா. இது வந்து குழந்தையோட கண் நிறம், முடி, உயரம், இப்படி பெரும்பாலான உடல் அம்சங்கள் மற்றும் பண்புகளை வந்து நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கருவோட அணுக்கரு டிஎன்ஏ இருக்குல்ல, that means nuclear D N A வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு தனிநபரோட அடையாளத்தை உருவாக்கக்கூடிய பெரும்பாலான மரபணுக்கள் வந்து இதுலதான் இருக்குமா. அடுத்ததான் இந்த ரெண்டாவது பெண்ணோட பங்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப சின்ன பங்கு, ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் இருக்குமா. இங்கதான் மூன்றாவது நபர் வந்து வர்றாரு. இரண்டாவது பெண்ணிடம் இருந்து பெறப்படும் மரபணு மைட்ரோகாண்ட்ரியல் டிஎன்ஏ மட்டும்தான். மைட்ரோகாண்ட்ரியல் டிஎன்ஏ மட்டும்தான் இரண்டாவது பெண்ணிடம் இருந்து யூஸ் பண்ணுவாங்களாம். மைட்ரோகாண்ட்ரியாங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட செல்கள்ல உள்ள ஒரு சிறிய சக்தி நிலையம், அதாவது பவர் ஹவுஸ். இது வந்து செல்களுக்கு தேவையான ஆற்றலை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய வேலையை வந்து இது செய்யுது. சில பெண்களுக்கு வந்து மைட்ரோகாண்ட்ரியால வந்து குறைபாடு இருக்கலாம். இந்த குறைபாடுகள் குழந்தைகளோட உடல்ல பல தீவிரமான நோய்களை, எக்ஸாம்பிள பார்க்கணும் அப்படின்னா கடுமையான நரம்பியல் குறைபாடுகள், தசை பலவீனம், பார்வை மற்றும் செவிப்புலன் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மைட்ரோகாண்ட்ரியல் டிஎன்ஏ அணுக்குரு டிஎன்ஏ போல காம்ப்ளெக்ஸ் ஆனதெல்லாம் கிடையாது. இது வந்து மிக குறைவான மரபணுக்களை மட்டும்தான் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி இந்த சிறிய zero point one percentage mitochondrial D N A மாற்றம் கூட அந்த குழந்தைக்கும் அந்த குழந்தைக்கு பிறக்கு போக அனைத்து பெண் குழந்தைகளுக்கும், அதாவது எல்லா பெண் சந்ததிகளுக்கும் அப்படியே டிரான்ஸ்பர் ஆகிட்டே இருக்குமா. ஏன்னா மைட்ரோகாண்ட்ரியல் டிஎன்ஏ வந்து எப்போதுமே தாயிடம் இருந்து மட்டும்தான் குழந்தைக்கு அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆண் குழந்தைகளுக்கு இது கிடைச்சாலுமே அவங்க வந்து அதை அடுத்த தலைமுறைக்கு டிரான்ஸ்பர் பண்ண முடியாது, அவங்க வந்து அதை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஆய்வகத்துல என்ன செய்வாங்க? இந்த செயல்முறையை இன்னும் தெளிவா கொஞ்சம் கூட டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். முதல்ல மைட்ரோகாண்ட்ரியா குறைபாடுள்ள உண்மையான அம்மாவோட கருமுட்டையும் அப்புறம் ஆரோக்கியமான மைட்ரோகாண்ட்ரியா இருக்கக்கூடிய அந்த தானம் செஞ்ச பெண்ணோட கருமுட்டையும் எடுத்துக்குவாங்க. அப்புறம் அப்பாவோட விந்தணுவை பயன்படுத்தி இந்த ரெண்டு கருமுட்டைகளையும் வந்து ஆய்வகத்துல தனித்தனியா கருத்தரிக்க செய்வாங்க. அதாவது ரெண்டு கருமுட்டைகளுக்கு உள்ளயுமே வந்து அப்பாவுடைய டிஎன்ஏ கலந்துதான் கருவா உருவாக்க ஆரம்பிப்பாங்க. Next step transfer. கருத்தரிச்ச உடனே ஒவ்வொரு கருமுட்டைக்கு உள்ளயும் அப்பா அம்மாவோட மரபணு தகவல்கள் வந்து ப்ரோநியூக்ளியஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள இருக்கும். இது நம்ம முடி நிறம், உயரம், மூளை செயல்பாடுன்னு குழந்தையோட எல்லா பண்புகளையும் வந்து தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான மரபணு வரைபடம். இப்போ நோய் இருக்கிற உண்மையான அம்மாவோட கருத்தரித்த முட்டையில இருந்து இந்த முக்கியமான மரபணு தகவல்களை வந்து ப்ரோநியூக்ளியஸை மட்டும் கவனமா எடுத்துருவாங்க. அதே சமயத்துல ஆரோக்கியமான மைட்ரோகாண்ட்ரியா இருக்கக்கூடிய தானம் செஞ்ச பெண்ணோட கருத்தரித்த முட்டையில இருந்து அவங்களோட சொந்த மரபணு தகவல்கள், அதாவது ப்ரோநியூக்ளியஸை எடுத்துட்டு வெறும் ஆரோக்கியமான மைட்ரோகாண்ட்ரியா மட்டும் இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் வச்சுப்பாங்க. அப்புறம் நோய் இல்லாம இருக்கிற இந்த ஆரோக்கியமான கருமுட்டைக்கு உள்ள நம்ம உண்மையான அம்மா அப்பாவோட மரபணு தகவல்களை ப்ரோநியூக்ளியஸை வந்து மாத்திடுவாங்க. இப்படி உருவான ஆரோக்கியமான முழுமையான கருவை உண்மையான அம்மாவோட கருப்பைக்குள்ள, அதாவது யூட்ரஸ்குள்ள செலுத்தி குழந்தைய வந்து வளர வைப்பாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா பிறக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு வந்து அம்மா அப்பாவோட மரபணு ரீதியான சம்பந்தப்பட்டமா இருக்கக்கூடிய அந்த மைட்ரோகாண்ட்ரியல் நோய் வந்து இல்லாம ஆரோக்கியமா பிறக்கும். இந்த டெக்னாலஜி பிரிட்டன்ல வந்து கடந்த பத்து வருஷமா சட்டப்பூர்வமா இருக்குதான். அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து அங்க அந்த நாடாளுமன்றத்துல ஓட்டு போட்டு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நியூ காஸ்டில் ஃபெர்டிலிட்டி சென்டர் மூலமா எட்டு குழந்தைகள் வந்து இப்படி பிறந்திருக்காங்க. இதுல வந்து நாலு பேர் வந்து ஆண் குழந்தைகள், நாலு பேர் வந்து பெண் குழந்தைகள். இதுல ஒரு ரெட்டை குழந்தைகளும் இருக்கிறாங்களாம். இன்னொரு கர்ப்பிணி பெண்ணும் இருக்கிறாரு இந்த லிஸ்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த குழந்தைகள் எல்லாருமே வந்து ஆரோக்கியமா பிறந்திருக்காங்களாம். மைட்ரோகாண்ட்ரியல் நோய் இல்லாம சாதாரண குழந்தைகளா வளர்றதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் வந்து சொல்றாங்க. இதுல ஒரு குழந்தைக்கு வலிப்பு வந்துச்சாம், ஆனா அது தானாவே சரியாயிடுச்சாம். இன்னொரு குழந்தைக்கு இதய துடிப்பு பிரச்சனை இருந்தாலும் அதுக்கும் வெற்றிகரமா சிகிச்சை கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த பிரச்சனைகள் எதுவுமே மைட்ரோகாண்ட்ரியா குறைபாடுனால வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு சின்ன கேள்வியும் இருக்கு. ஒரு சில குழந்தைகள்ல அந்த தானம் செஞ்ச மைட்ரோகாண்ட்ரியாவில நோய் உள்ள மைட்ரோகாண்ட்ரியாவும் கொஞ்சம் கலந்து வர்றதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது அஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் அது வந்து கலந்து வரதான். அந்த அளவு நோயை உண்டு பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து யோசிக்கிறாங்க. அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் வந்து செஞ்சுட்டே இருக்காங்களாம் விஞ்ஞானிகள். இந்த சிகிச்சை மூலமா குழந்தை பெற்றுக்கிட்டவங்க வெளிப்படையா பேசல அப்படின்னாலும் நியூ காஸ்டில் ஃபெர்டிலிட்டி சென்டர் மூலமா தங்களுடைய அடையாளத்தை வந்து வெளிப்படுத்தாம பல வருஷ பயத்துக்கு அப்புறம் இப்போ எங்க குடும்பம் வந்து முழுமையடைஞ்சிருச்சு, நம்பிக்கை, மகிழ்ச்சி, நன்றி உணர்வால நெகிழ்ந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த டெக்னாலஜி பற்றி நிறைய சர்ச்சையும் இருக்கு. இந்த டெக்னாலஜி மனித மரபணுவை, அதாவது ஹியூமன் ஜெனடிக் ஹெரிட்டேஜை வந்து மாத்துறதுனால சிலர் இதை ஒரு டிசைனர் பேபிஸ் உருவாக்குறதுக்கு வழி வகுத்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்தாங்க. ஆனா இந்த மாதிரியான ஆராய்ச்சிக்கு சட்டப்பூர்வமா அனுமதி கொடுத்த உலகின் முதல் நாடு அப்படின்னா பிரிட்டன் தான். நியூ கேசில் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் சாக்டக் டான்ஃபுட் என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகத்துல இங்க மட்டும்தான் இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். முதல்ல தரமான அறிவியல் இருந்துச்சு, அப்புறம் அதை மருத்துவ சிகிச்சையா மாத்த சட்டம் இருந்துச்சு. இப்போ மைட்ரோகாண்ட்ரியல் நோய் இல்லாம எட்டு குழந்தைகள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. என்ன ஒரு அற்புதமான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனிவே ஃப்ரெண்ட்ஸ், பல வருஷ காத்திருப்புக்கு பிறகு இந்த டெக்னாலஜியால மைட்ரோகாண்ட்ரியல் நோயால பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். இது அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமான குழந்தையை பெற்று பரம்பரை நோயிலிருந்து விடுபட ஒரு புதிய வழியை திறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லணும். அடுத்த வீடியோல வேற ஒரு புதுவிதமான சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் பாய்.